அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிழல் கிரகம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகம் பாம்புவின் தலைப்பகுதியை கொண்ட ராகுவும் பாம்புவின் வால் பகுதியை கொண்ட கேதுவும் இந்த தருணத்தில் ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்குமே மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் சூரியனை போலவே சாயா கிரகம் என்று அழைக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம் திருக்கணிதத்தின்படி தற்போது நடைபெற்றாலும் ஜூலை மாதத்தில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக கிடைக்கப் போகிறது. எனவே முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் ராகுவும் மூன்றாம் இடத்தில் கேதுவும் அமருவது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்க போகிறது. ஏனென்றால் நிழல் கிரகமான ராகு கேது ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் அமரும் போதுதான் அதிக சிரமம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையும் ஒன்பது பத்து ஆகிய இடங்களில் அபரிவிதமான மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பும் நிறைவாகவே உங்களை தேடி வரும். அதில் சாதகமாக இருக்கக்கூடிய இரண்டு இடங்களிலும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மாறுவதோடு ராகுவின் சுப பார்வை, சப்தம பார்வை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடம் சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் பதிகிறது. அதேபோன்று மோட்சக்காரகரான கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்றில் அமர்ந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் பதிகிறது. எனவே பல வகையில நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் முற்றிலுமாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நெருக்கடி, சிரமம், தடை என அனைத்தும் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சாயா கிரகம், நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது பின்னோக்கி நகர்வது போன்ற தோற்றத்தையும் பின்னோக்கி நகரக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தினாலும் மனித வாழ்வை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய மிக சிறப்பான பங்காற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியனை போலவே சாயா கிரகங்களாகவும் பார்க்கப்படுகின்றன. எனவே இந்த கிரகமானது நாம் வசிக்கக்கூடிய பூமியிலிருந்து பார்க்கும்போது பின்னோக்கி நகரக்கூடிய தோற்றத்தை உருவாக்குகிறது. உதாரணமாக நாம் பேருந்தில் பயணிக்கும் போது சாலையின் ஓரங்களில் இருக்கக்கூடிய மரங்கள் எப்படி பின்னோக்கி அதிவேகமாக நகர்கிறதோ அதே போன்றுதான் நிழல் கிரகமான ராகு கேதுவும் சாயா கிரகங்களாக இருப்பதால் பின்னோக்கி நகரக்கூடிய தோற்றத்தை ஏற்படுத்துவதோடு அவை பின்னோக்கி நகரக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை மிதுன ராசிக்காரர்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது.
எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், தடைதாமதங்கள், சிக்கல்கள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களை தேடி வருகிறது. ஏனென்றால் கர்மஸ்தானமாகிய பத்தாம் இடத்திலிருந்து மிக வலுவாக பல வகையில் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைகிறார் ராகு. அர்த்தாஷ்டகஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலிருந்து மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான சகாயஸ்தானத்தில் நுழைந்து சுமார் ஒன்றரை ஆண்டுகள் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் எடுத்த காரியம் அனைத்திலும் உறுதியாக வெற்றி கிடைக்கும். தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கடன் சார்ந்த தொல்லைகளுக்கு எளிதில் தீர்வு காணும். கல்யாண கனவுகள் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் தானாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக வரவேண்டிய தொகை கிடைக்காமல் இழுபறியை சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் விரைவாக நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார நிலை உயரக்கூடிய வகையில் பாகியஸ்தானத்தையும் சகாயஸ்தானத்தையும் வலு சேர்க்கக்கூடிய கேது மற்றும் ராகுவின் அமைப்பால் நிறைவான முன்னேற்றம் கிடைக்குங்க. இந்த தருணத்தில் இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் எளிதில் காரிய வெற்றி கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமையும் முன்னேற்றமும் நிறைவாக பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு திருப்திகரமான சூழல் என்று சொல்லக்கூடிய வகையில் தொல்லை தந்து வந்த பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்துல நெருக்கடிகள் அனைத்தும் விலகி திருப்திகரமான சூழல் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. குரு பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்மத்தில் அமர்ந்தாலும் கூட அதிசார பயிற்சியாக தனத்தில் உச்சம் பெறப் போகிறார். அதே போன்று சனி முழுமையாக இந்த வேளையில் கர்மத்தில் நுழைய போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி வலிமையான கிரகங்களாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. எனவே மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் எளிதில் சந்திப்பதற்கான அமோகமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எனவே உறுதியாகவே தடை தாமதம், சிக்கல் போன்றவற்றை முற்றிலுமாக விலக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும், திருப்தி ஏற்படுவதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பல வழியில் இந்த தருணத்தில் ஆதாயம் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. பொதுவாகவே சமோஜித புத்தியை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி மிக பெரிய அளவில் பக்கபலமாக அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பான மாற்றம் உண்டு. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மிக பெரிய அளவிலான வருமான உயர்வுக்கான வாய்ப்புகளும் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பளிச்சென எதிர்கால திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு திருமணம், புத்திரபாக்கியம் போன்றவை தடையில்லாமல் கைகூடுவதற்கான வாய்ப்பை பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதிலும் தைரியஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய கேதுவின் அமைப்பாலும் நிறைவாகவே சந்திக்க முடியும். எனவே மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உற்சாகமும் ஊக்கமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் பல காரியம் கைகூடும். சேமிப்பதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே ராகு கேது பெயர்ச்சி திருக்கணிதத்தின் துவங்கியதிலிருந்து பாக்கிய பஞ்சாங்கம் துவங்கக்கூடிய ஜூலை மாதம் வரைக்குமே ஏதாவது ஒரு நாள் உறுதியாகவே திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும் கேது பகவானையும் தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்பட்டு தானாக நடக்கப் போகும். நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.